அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
கடவுள் என்றால் என்ன? எது அனாதியாய் மலமில்லாமல் சர்வ வல்லபமுடையதோ அதுவே கடவுள். விளக்கம்: 1. எந்த ஒன்று தோற்றம் மற்றும் முடிவு இல்லாமல் எக்காலத்தும் உள்ளதோ அது கடவுள். அகவல். மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. 2. எது குற்றம் இல்லாமல் உள்ளதோ அது கடவுள். மலம் என்பது ஆணவம் கன்மம் மாயை. அகவல். விமல போதாந்த மா மெய்ப்பொருள் வெளி எனும் அமலச் சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. 3. எது அனைத்துக்கும் ஆதாரமான சர்வ வல்லமை உடையதோ அது கடவுள். வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ் சோதி. 140. தன்னிகர் இல்லா தலைவனை காட்டியே என்னை மேல் ஏற்றிய இனிய நல்தாயே. 1100. புரிதலுக்கு எளிமையாகச் சொல்ல வேண்டும் என்றால், எது இல்லன்னா செத்துவிடுவோமோ அதுதான் கடவுள். உடம்பை விட்டு எது பிரிந்தால் உடம்பு சடமாகுமோ அதற்கு ஆதாரமானது தான் கடவுள். அகவல். எம்மையும் என்னை விட்டு இறையும் பிரியாது அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. பிரிவுற்று அறியா பெரும் பொருளாய் என் அறிவுக்கு அறிவாம் அருட்பெருஞ்சோதி. அன்பே சிவம். தொடர்ந்து நாம் கீழ்க்கண்ட தலைப்பில் காணொளிகளை பார்க்க இருக்கின்றோம். கடவுள் எங்கே உள்ளார்? கடவுளை ஏன் வணங்க வேண்டும்? கடவுளை வணங்காவிட்டால் என்ன நடக்கும்? கடவுளை வணங்கினால் என்ன நடக்கும்? கடவுளை எப்படி வழிபடுவது? கடவுளை வழிபட பல வழிமுறைகள் உள்ளனவா? செத்துப்போவ சாமி கும்பிட வேண்டுமா?
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.